நான் இப்போது தக்காளி தோசை செய்ய போகிறேன். அதுக்கு அரிசி 3 கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 2 மணி நேரம் ஊறணும். ஒரு 8 தக்காளி 9 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, தனியாக, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிடலாம். நம்ம உப்பும் அதிலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு அதில் அரிசி போட்டுக்கலாம். ஊற வச்ச அரிசி கொஞ்சம் போட்டு நம்ம தண்ணியே விட தேவையில்லை. தக்காளி போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ அந்த அரிசியை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டுடணும். விட்டுட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு அரைச்சா நல்லா தண்ணி மாதிரி அதிலே தக்காளியிலே தண்ணி வரும் இல்லைங்களா, தண்ணி மாதிரி ஆகிடும். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அரிசி, தக்காளி அந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கலாம். வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். நான் தண்ணி விடலை. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் லூஸாக தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். மீதி இருக்கிற அரிசியும் அதே மாதிரி போட்டு அரைச்சிடலாம். அரைச்சியாச்சுங்களா. கடைசியாக வெங்காயத்தை என்ன பண்ணேன் நான், சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் அப்படி விட்டுட்டேன். ஆனால் அந்த வெங்காயம் மசியக்கூடாது. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கணும். அந்த வெங்காயம் நல்லா தெரியும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு தண்ணி வேணால் கூட கொஞ்சம் இப்போ விட்டுக்கலாம். நம்ம நல்லா கலந்துடணும். நம்ம காரம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அது இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். கலந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தோசை ஊற்றணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தோசை. நம்மளுக்கு எப்படி வேணாலும் மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், தடியாக வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் மீடியம் சைஸில் தான் ஊற்றினேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. ஒரு காரம், ஒரு புளிப்பு அந்த மாதிரி அரைச்சி அப்படியே ஊற்றலாம். புளிய வைக்க தேவையில்லை, அப்படியே ஊற்றலாம். வெந்துருச்சுன்னா நல்லா டக்குன்னு அழகாக சிகப்பாக மாறிடும் கலர். மொறு மொறுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், தோசையும் சாஃப்டாக ஊற்றிருக்கேன் நான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.